ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து மட்டன் பெப்பர் கிரேவி பண்ண போகிறேன். அதுக்காக வந்து ஒரு ஆஃப் கேஜி அளவுக்கு மட்டன் எடுத்துருக்கிறேன். இந்த ஸ்டைலில் வந்து நீங்கள் மட்டன் பெப்பர் கிரேவி வந்து பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் வைஸ் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசையோடு சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் சாப்பாடோட இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். இந்த கறி வந்து நான் எப்பயும் போல் வந்து தனியாக வேக வைக்க போகிறது கிடையாது. இதை வந்து ஒரு ஆயில் போட் ஆயிலில் போட்டு நல்லா வறுத்தெடுக்க போகிறேன். அதுக்காக வந்து கறி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதோட வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மெ மிளகு சீரகம் ரெண்டுமே வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை எலுமிச்சை பழம் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா புளிஞ்சு தனியாக எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அலசி வச்ச கறியில் போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊறட்டும். உப்பு வந்து அதிகமாக போட வேணாம். கிரேவியில் உப்பு போடும்போது கறியில் வந்து உப்பு ரொம்ப ஏறிடும். அதனால் அரை உப்பு போட்டுக்கோங்க போதும். அதுக்கு கம்மியாக கூட இருந்தாலும் பரவாயில்ல, உப்பு அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து கிரேவிக்கு தேவையான மசாலா என்னன்ட்டு பார்த்துடலாம். ஒரு நாலு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஏற்கனவே கறியில் வந்து வரமிளகாத்தூள் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதால வரமிளகாயோட அளவு வந்து கம்மி பண்ணியிருக்கேன். நாலு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். மிளகு பெப்பர் கிரேவிங்கிறதால நான் ஒரு மிளகோட அளவு வந்து கொஞ்சம் அதிகமாகவே நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு அஞ்சாறு முந்திரி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் வரமல்லி, தேங்காய் துண்டு வந்து கம்மியாக தான் எடுத்து வச்சுருக்கிறேன். கிரேவிங்கிறதால தேங்காய் அதிகமாக சேர்க்க வேணாம், குழம்பா இருந்தால் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கல்பாசி, ஜாதிபத்திரி கொஞ்சமாக. இது வந்து நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு வந்து ஒரு சின்ன அளவுக்கு பட்டை, அப்புறம் கொஞ்சம் போல் பிரிஞ்சி இலை, கொஞ்சம் போல் கல்பாசி, வரமிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் சோம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் ஒன்றரை தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். புளிப்பு அதிகமாக சேர்க்க சேர்க்க வேண்டாம். தயிர் ஆட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே வந்து எலுமிச்சப்பழம் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து புளிப்பு அதிகமாக சேர்க்க வேணாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள். கிரேவிக்கு தேவையானதை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்ச வரமல்லி, மிளகு, சீரகம், சோம்பு இதை போட்டு முதல்ல நல்லா வறுத்துக்கலாம். இது வறுந்து கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் வந்து முந்திரி, கசகசா, அதுக்கப்புறம் வந்து வரமிளகாய், பட்டை இதை போட்டோம் அப்படின்னா அதோடைய டெம்பரேச்சரில் கரெக்டாக வறுந்து வந்துடும். இல்லைன்னா வந்து இதெல்லாம் கருக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் தேங்காய் துண்டுகளை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வாட்டிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கறி வந்து நல்லா ஊறிடுச்சு. இனி வந்து கறியை வந்து நல்லா வறுத்தெடுக்கிறதுக்காக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். கறியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா சுண்டி வர அளவுக்கு நல்லா போட்டு வறுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வைஸ் இன்னும் சூப்பராக இருக்கும், நல்லா வெந்துடும்.
நல்லா வந்து கிளறிடுங்க. அடியில் வந்து பிடிச்சிற போது நல்லா தண்ணி வற்றிட்டு இருக்குது. இன்னுமே நல்லா தண்ணி வற்றுட்டு இதுக்குள்ளேயே வந்து நம்ம வந்து கிரேவிக்கு தேவையான தாளிப்புக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இன்னும் நல்லா தண்ணி வற்றுற வரைக்கும் அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு வந்து வரமிளகாய், சோம்பு, கசகசா, சாரி பிரிஞ்சி இலை, கல்பாசி சேர்த்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம் சேர்த்து அது நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்தா போதும். ஆல்ரெடி கறியில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம். அது நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து வணங்க வணங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்து வச்ச கிரேவிக்கு வறுத்து வச்ச மசாலாலாம் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கறியில் வந்து எல்லா தண்ணியும் நல்லா வத்திருச்சு. இதுக்கப்புறம் நல்லா இதில் வந்து கிரேவியில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா ஆட் பண்ணிவிட்டு இதோட வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. தண்ணி அதிகமாக வச்சிடாதீங்க ஏற்கனவே, ஏன்னா கறி வெந்துருச்சு, மசாலாலாம் வ வறுத்து தான் போட்டிருக்கோம். இதில் வேறு எதுவும் பச்சையாக மசாலா சேர்க்கல, ராஸ்மல் எதுவுமே அடிக்காது. அதனால் கொஞ்சமாக தண்ணி வச்சு வணக்கி விடுங்க. நல்லா கிளறிக்கோங்க. எனக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து மிக்சரை கழுவி நல்லா தண்ணி வச்சுக்கிட்டேன். இது வந்து நல்லா வந்து கிரேவி பார்த்து கொதித்து வரட்டும். மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நல்லா வந்து வற்றி வரணும். கிரேவி பதத்துக்கு வரணும். பாருங்கள், நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம கையில் எந்த அளவுக்கு மல்லித்தழை கிடைக்குதோ அந்த அளவுக்கு மல்லித்தழை தூவி நல்லா கிளறி கிளறுன்னு கிளறி விட்டு இறக்கிக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோட மீண்டும் சந்திக்கிறேன்.